Praise the Lord. நான் உங்கள் பிரதர் ஸ்டீஃபன். நீங்கள் நல்லா இருப்பீங்க, நீங்கள் சுகமாக இருப்பீங்க, நீங்கள் குடும்பத்தோட சம்பூர்ணமாக வாழ்வீர்களாக. ஆண்டவரும் அருமை போதகர் ரட்சகருமான இயேசு கிறிஸ்துடைய இனிய நாமத்தினாலே இந்த காலை வேளை கர்த்தருடைய நாமத்தினால் நான் உங்களை குடும்பம் குடும்பமாக பேர் பேராக கர்த்தருடைய நாமத்தினாலே நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் மிகுந்த ஆசீர்வாதமாக இருப்பீர்களாக. அல்லேலூயா. தேவனுக்கு பிரியமான சொந்த ஜனங்களே, நாம் தொடர்ந்து பரிசுத்த ஆவியானுடைய அபிஷேகத்தை குறித்து நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். தேவன் தாமே ஒரு மனிதனை தனக்காக, தன்னுடைய ராஜ்யத்திற்காக, தன்னுடைய மக்களுக்காக, தன்னுடைய பரலோக ராஜ்யம் பூலோகத்தில் பரம்புவதற்காக ஒரு மனிதனை தெரிந்து கொள்வார் என்று சொன்னால், அந்த மனிதனை, அந்த மனுஷனை, அந்த மானிடனை கர்த்தர் பரிசுத்த ஆவியின் மூலமாக அபிஷேகம் பண்ணி தன்னுடைய காரியத்திற்கு அதை செயல்படுத்தி கொண்டு வாருன்னு சொல்லி நம்ம தொடர்ந்து இந்த பைபிள் ஸ்டடியில பார்த்து கொண்டு வருகிறோம். பழைய ஏற்பாட்டிலெல்லாம் தைலத்தினால் அபிஷேகம் பண்ணினார். புதிய ஏற்பாட்டில் தீத்து 3:5 அல்லது அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 2ஆம் அதிகாரப்படியாக சம்பூர்ணமாக நம்மேல நேராக பரிசுத்தாவி இறங்கி நம்மளை அபிஷேகத்தை பண்ணுகிறார், நம்மளோடு தங்கி விடுகிறார் என்று சொல்லி பார்த்தோம். 2 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தின்படியாக பரிசுத்த ஆவியான நம்மேல் இறங்கி நம்மளை வாழ்க்கையை நடத்தி கொண்டு வருகிறார் என்று சொல்லி நாம் பார்த்தோம். அந்த வகையில் அநேக பரிசுத்தவான்களுடைய அபிஷேகத்தை குறித்து தியானிச்சோம். புதிய ஏற்பாட்டில் 12 சீடர்கள், இயேசு கிறிஸ்துவோடு இருந்த 12 சீடர்கள் அவருக்கு கொடுக்கப்பட்ட அபிஷேகத்தை குறித்து பார்த்தோம். அந்த அபிஷேகம் அவர்களை வழிநடத்தது. தேசத்தை கலக்கினார்கள், தேசத்திலுள்ள மக்களை விடுதலையாக்கினார்கள், தேசத்தில் உள்ள அனைத்து மக்களையும் பரலோக ராஜ்யத்துக்கு ஆயத்தமாக்கினார்கள், இயேசு கிறிஸ்து கல்வாரி சுவிசேஷத்தை அனைவருக்கும் அறிவித்தார்கள் என்று சொல்லி தொடர்ந்து பார்த்து கொண்டு வந்தோம். இந்த நாளில் ஸ்தேவானுக்கு தேவன் கொடுத்த அபிஷேகத்தை குறித்து நாம் பார்க்க போகிறோம். ஸ்தேவான் இயேசுவை மிகவும் விரும்பினபடினாலே தன்னுடைய ஜீவனை அவன் பூலோகத்திலே கொடுத்தான் என்று பார்க்கிறோம். ஸ்தேவான் என்று சொன்னால் அவனுக்கு பெயர் என்னது? அவன் கூட சொல்லக்கூடாது, அவர் என்று சொன்னதான் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அவருக்கு பெயர் தேவனால் மகுடம் சூட்டப்பட்டவர். கிரேக்க பக்கத்தில் ஸ்தேவான் என்று சொன்னால் மகுடம் அல்லது கிரீடம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தெய்வ பிள்ளைகளே, அதாவது மகுடம் சூட்டியவர், சூட்டி கொண்டவர் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆக தேவனுக்கு பிரியமான பிள்ளைகள், அவரை தான் புதிய ஏற்பாட்டில் பரிசுத்த ஆவியான அபிஷேகம் பண்ணி வல்லமையாய் பயன்படுத்துகிறார். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 6ஆம் அதிகாரத்தில் 6ஆம் வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது, அவர்களை அப்போஸ்தலருக்கு முன்பாக நிறுத்தினார்கள், இவர்கள் ஜெபம் பண்ணி அவர்கள் மேல் கைகளை வைத்தார்கள். அப்படின்னா அர்த்தம், 12 சீடர்கள் வராங்க. இயேசு கிறிஸ்து 12 சீடர்கள், முதன்மையாக இருக்கிற பேதுரு. எதுக்காக வராங்கன்னு சொன்னா, அதாவது அந்நாட்களிலே சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டு சீஷர்கள் பெருகிக் கொண்டே வருகிறார்கள். பெருகிக் கொண்டே வரும்போது கிரேக்கரானவர்கள், அதாவது புறஜாதியான கிரேக்கரானவர்கள் தங்களுடைய விதவைகளை சரியானபடி கவனிக்க முடியலை, சரியானபடி விசாரிக்கலைன்னு சொல்லி பிராது பண்ணுறாங்க. எங்கள் விதவைகளாக இருக்கட்டும், எங்கள் தேசத்தை சரியாக கவனிக்கிறதுக்கு சரியானபடி அப்போஸ்தலர்கள் இல்லைன்னு திட்டமாய் விசாரிக்கலைன்னு சொல்லும் பொழுது உடனே அந்த 12 சீஷர்கள், இயேசு கிறிஸ்து 12 சீஷர்கள், முதன்மையான பேதுரு வந்து திட்டமாக விசாரிக்கிறார்கள். அவங்க சொல்கிறாங்க, எல்லாவற்றையும் எங்களால் பார்க்க முடியாது, நாங்கள் ஜெபத்தில் காத்திருக்கிறோம், உங்களை விசாரிப்பதற்காக ஒரு 7 பேரை நீங்களே செலக்ட் பண்ணுங்கன்றாங்க. 7 பேரை செலக்ட் பண்ணி வந்து வைக்கிறாங்க. அந்த 7 பேர் மேலேயும் இந்த 12 அப்போஸ்தலர்கள் கைகளை வைத்து ஜெபம் பண்ணி பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை கொடுத்து அபிஷேகம் பண்ணி தேசத்தில் அனுப்புகிறார்கள். அப்படி அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒருவர் தான் ஸ்தேவான். தேவ பிள்ளைகளே, அந்த ஸ்தேவானுக்கு அந்த அபிஷேகத்தை பெற்ற உடனே அவன் சும்மா இல்லைங்க. அப்போஸ்தலர் நடவடிக்கையில் 6ஆம் அதிகாரத்தில் பார்க்கிறோம், 8 வசனத்தில், ஸ்தேவான் விசுவாசத்தினாலும் வல்லமையினாலும் நிறைந்தவனாய் ஜனங்களுக்குள்ளே பெரிய அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்தான். தேவ ராஜ்யத்தை முன்னிட்டு, இயேசு கிறிஸ்து முன்னிட்டு அற்புதங்கள் அடையாளங்கள் செய்கிறதை குறித்து பார்க்கிறோம். அப்படி செய்யும் பொழுது பாருங்க, அங்குள்ள யூதர்கள் எல்லாம் சனகரிப்பு சங்கத்தெல்லாம் ஸ்தேவானை பகைக்கிறாங்க. பகைக்கும் பொழுது அவர்களுக்கு முன்பாக தைரியமாய் தைரியமாய் இயேசு கிறிஸ்து குறித்து அவன் சாட்சி சொல்லுகிறதை குறித்து பார்க்கிறோம். மிக தைரியமா, பயப்படவே இல்லை, எதுக்குமே பயப்படாம அவன் தைரியமா சாட்சி சொல்றான். இயேசு கிறிஸ்து இங்கே கொலை செய்தீங்க இப்படி மாத்திரம் இல்லை, அதாவது ஆபிரகாமிலிருந்து ஆரம்பிச்சு மல்கியா வரைக்கும் அவன் கர்த்தர் செய்த நன்மைகளை சொல்றான். அப்படி செய்து கூட இஸ்ரவேல் மக்கள் வணங்கா கழுத்துள்ள மக்களாக இருக்கிறீங்க, பிதாக்களாகி நீங்க வணங்கா கழுத்துள்ள மக்களாக இருக்கிறீங்க, அப்படி வர்ற அத்தனை தீர்க்கதரிசி நீங்கள் துன்பப்படுத்துறீர்கள், அதே வரிசையில் இயேசு கிறிஸ்து நீங்க கொலை செய்தீங்கன்னு சொல்லி அவன் தைரியமாய் பிரசங்கம் பண்ணுகிறான், தைரியமாக எடுத்து சாடுகிறான். அதை பார்த்து எல்லாம் பொறாமை கொள்றான், இவனை எப்படி கொலை செஞ்சுட்டு திட்டம் போடுகிறான். ஒரு வசனத்தை வாசிக்கிற பாருங்க அவன் தைரியத்தை. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 7ஆம் அதிகாரத்தில் 51ஆம் வசனம், வணங்கா கழுத்துள்ளவர்களே, இருதயத்திலும் செவிகளும் விருத்த சேதனம் பெறாதவர்களே, உங்கள் பிதாக்களை போல நீங்கள் பரிசுத்த ஆவிக்கு எப்போது எதிர்த்து நிற்கிறீர்கள்? தீர்க்கதரிசிகள் யாரை உங்கள் பிதாக்கள் துன்பப்படுத்தாமல் இருந்தார்கள்? நீதிபரருடைய வருகையை முன்னறிவித்தவர்களையும் அவர்கள் கொலை செய்தார்கள். இப்பொழுது நீங்கள் அவருக்கு துரோகிகளும் அவரை கொலை செய்த பாதகரமாக இருக்கிறீர்கள். பார்த்தீங்களா எப்படி தைரியமா நீங்க தான் இயேசு கொலை செஞ்சீங்க. தீர்க்கதரிசிகள் தைரியமா பேசுகிறத குறித்து பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளை, அந்த தைரியம் எப்படி வந்தது என்று சொல்லி பார்த்தா, ஸ்தேவான் கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டான். அது மாத்திரமல்ல தெய்வ பிள்ளைகளை, மிக அங்கே கவனித்து பார்க்கிறோம், மரணத்தை சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டவன் இந்த ஸ்தேவான்.
எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆலோசனை சங்கத்துக்கு முன்பாக போய் நிற்க வைக்கிறாங்க. ஆலோசனை சங்கத்துக்கு நிற்க வைக்கப்பட்டு அவர்களே முடிவு பண்ணி ஸ்தேவானை கல்லெறிந்து கொலை செய்கிறார்கள். சனகரிப்பு சங்கம், அதாவது ஆலோசனை சங்கம் தான் சனகரிப்பு சங்கம். சனகரிப்பு சங்கத்துக்கு உரிமை கிடையாது. ஒரு மனிதனை, ஒரு யூதனை கொலை செய்வதற்கு சனகரிப்பு சங்கத்திற்கு அதிகாரம் கிடையாது. ரோம ஆளுநர் ஒப்புதல் கொடுத்தா மட்டும்தான் கொலை செய்யப்பட வேண்டும். ரோமர் ஆளுநருக்குரிய அந்த ஆட்சி செய்யறதுடைய ஒப்புதல் வாங்காமலே இவர்களை கல்லெறிந்து கொலை செய்து விட்டார்கள். இயேசு கிறிஸ்துக்காக தான் உறுதியான சாட்சி, ரத்த சாட்சி என்று கூட சொல்லலாம். முதல் ரத்த சாட்சி யோவான் மட்டுமே. ஒரு மனுஷனை கல்லெறினா எப்படி கல்லெறிவாங்க? ஒரு மலையை உச்சி கொண்டு போய் அங்கிருந்து கீழே ஒரு பள்ளத்தில் தூக்கி போட்டு எல்லாரும் கல்லெறிவார்கள். கல்லெறியும் போது அவருக்கு விரோதமான ரெண்டு சாட்சிகள் நிற்கணும். அது உண்மையான சாட்சிகள் நிற்கணும். அப்படிதான் செய்யணும். ஆனால் இவங்க அப்படி பண்ணல. உலகத்தில் அப்படி தள்ளி பள்ளத்தில் தள்ளி எல்லாரும் கல்லெறிந்து அவரை கொலை செய்து விட்டார்கள். பார்த்தீங்களா? சந்தோஷமாக மரணத்தை ஏற்றுக்கொண்டார். அநியாய மரணம் கூட சொல்லலாம். சனகரிப்பு சங்கத்துக்கு சட்டம் கிடையாது, ஆனால் கொலை செய்து விட்டார். அதை சந்தோஷமாக ஏற்றுட்டார். ரத்த சாட்சி, இதுதான் மிக முக்கியம். ஸ்தேவான் முதல் ரத்த சாட்சி பாருங்க, முதல் ரத்த சாட்சி. அப்போஸ்தலர் நடவடிக்கையில 7ஆம் அதிகாரத்தில் பார்க்கிறோம், 57, 58. அப்பொழுது அவர்கள் உரத்த சத்தமாய் கூக்குரலிட்டு தங்கள் காதுகள் அடைத்துக் கொண்டு ஒருமனப்பட்டு அவன் மேல் பாய்ந்து அவனை நகரத்துக்கு புறம்பே தள்ளி அவனை கல்லெறிந்தார்கள். சாட்சிக்காரர் தங்கள் வஸ்திரங்களை கழட்டி சவுல் என்னப்பட்ட ஒரு வாலிபன் பாதத்தின் அருகே வைத்தார்கள். ஏன்னா அவன் சொல்றான், இதை வானம் திறந்திருக்கிறது, வானத்தை அண்ணாந்து பார்க்கிறான், தேவனுடைய மகிமையும் தேவனுடைய வலது பாரிசத்தில் இயேசுவான் இருக்கிறதை கண்டேன் என்று சொல்றான். இதை பொறுக்க முடியல அவங்களால. இதை பொறுக்க முடியாதனால அவனை கல்லெறிந்து கொலை செய்து விடுகிறார்கள். தேவ பிள்ளைகளே, ஸ்தேவான் உயிர் போகுது, ரத்த சாட்சி. அப்ப கூட ஒரு ஜபத்தை ஏறெடுக்கிறான், ஒரு ஜபத்தை ஏறெடுக்கிறான் பாருங்க. அப்போஸ்தலர் 7:60 அவனை முழங்கால் படியிட்டு, ஆண்டவரே, இவர்கள் மேல் இந்த பாவத்தை சுமத்தாதவர் என்று சென்று மிகுந்த சத்தமிட்டு சொன்னான். இப்படி சொல்லி நித்திரை அடைந்தான், ஜீவனை விட்டான். இது எதை குறிக்குது சொன்ன தேவப்பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து நிழலாட்டமான இயேசு கிறிஸ்து எப்படி கல்வாரில் தொங்கும்போது ஜெபம் பண்ணாரோ அதே மாதிரி இவனுடைய வாழ்க்கையும் கல்வாரி வாழ்க்கையா இருக்குது பாருங்க. இயேசு கிறிஸ்துவை லூக்கா 23:34 வாசிக்கிறோம். பிதாவே, இவர்கள் என்ன செய்கிறது தெரியாமலே செய்கிறார்கள் சொல்லி அவர் கல்வாரி சிலுவையில ஜெபம் பண்ணது போல இவனும் உயிர் கொடுக்கும் பொழுது, உயிரை ஜீவன் போகும் பொழுது கல்வாரியில் இயேசு கிறிஸ்து எப்படி ஜெபம் பண்ணணும் அதே ஜெபத்தை ஸ்தேவான் ஏறெடுத்தார். பத்தி எப்படிப்பட்ட ஒரு ரத்த சாட்சி பார்த்தீங்களா தேவ பிள்ளைகளே? உயிர் போகிற நேரத்தில் ரத்த சாட்சியை மறிக்கிற நேரத்தில் ஜெபம் பண்ண ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே தொங்கும் பொழுது ஜெபம் பண்ணார். அதனால தான் ஸ்தேவானுடைய மரண வாழ்க்கை சிலுவையின் வாழ்க்கையாகும். இயேசு கிறிஸ்து எப்படி சிலுவை வாழ்க்கையில மரணம் அடைந்தாரோ அதே போல இவரும் மரணம் அடைந்தார் பாருங்க. ரெண்டு பேரும் சாட்சி சொல்றாங்க.
அதாவது அப்போஸ்தலர் நடவடிக்கையில் 6:12-15 ஸ்தேவானுக்கு விரோதமாக சாட்சி சொல்றாங்க பாருங்களேன். ஜனங்களும் மூப்பரையும் வேதபாரகரையும் எழுப்பி விட்டு அவர் மேல் பாய்ந்து அவனை பிடித்து ஆலோசனை சங்கத்தாருக்கு முன்பாக இழுத்து கொண்டு போய் பொய் சாட்சிகளை நிறுத்தினார்கள். இவர்கள் இந்த மனுஷன் இந்த பரிசுத்த ஸ்தலத்துக்கும் வேத பிரமாணத்துக்கும் விரோதமாக தூஷண வார்த்தை ஓயாமல் பேசுகிறான். எப்படி என்றால், நசரேயனாகிய இயேசு இந்த ஸ்தலத்தை அழித்து போட்டு மோசே நமக்கு கொடுத்த முறைமைகளை மாற்றுவான் என்று இவன் சொல்ல கேட்டோம். குற்றம், பொய் சாட்சி சொல்றாங்க. அதே போலதான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவ மத்தேயு புத்தகத்தில் வாசிக்கிறோம், அல்லது லூக்கா புத்தகத்தில் வாசிக்கிறோம். 26ஆம் வசனத்தில் மத்தேயு 26 சொல்லப்பட்டிருக்குது. அங்க பாருங்க தேவ பிள்ளையில மிக தெளிவாக இயேசு கிறிஸ்து குறித்து சொல்லப்பட்டிருக்கு. 26ஆம் வசனத்திலே ஒருவரும் 60ஆம் வசனம், ஒருவரும் அகப்படவில்லை. அநேகர் வந்து பொய் சாட்சி சொல்லியும் அவர்கள் சாட்சி ஒய்யவில்லை, ஒவ்வவில்லை. கடைசியில் 2 பொய் சாட்சிகள் வந்து தேவனுடைய ஆலயத்தை இடித்து போடவும் 3 நாளைக்குள்ளே அதை கட்டவும் என்னால் ஆகும் என்று இவன் சொன்னான் என்ற ரெண்டு ஒரே தான். அன்று தேவாலயத்தில் இடித்து போடுறேன்னு சொன்னான். பொய் சாட்சி சொல்லி கல்வாரி சிலுவிலே அவர் ஜீவனை கொடுத்தார்கள், கொலை செய்தார்கள். ஸ்தேவானும் அப்படியே பொய் சாட்சி வச்சு கொலை செய்தான்னு பார்க்கிறோம். அது மாத்திரம் அல்ல, இயேசு கிறிஸ்து எப்படி கல்வாரியில் தொங்கும்போது ஜெபித்தாரோ அதே போல ஸ்தேவான் கல்லடி படும்போது ஜெபிக்கிறார். அதான் சிலுவையின் அனுபவம். ஸ்தேவான் சிலுவையின் அனுபவத்தை அனுபவித்தார். குரு அருள்நாதராக குரு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவையில் எப்படி மரித்தாரோ அதே நிழலாட்டமாக ஸ்தேவான் மரித்தார். இரத்த சாட்சி. அன்று இயேசு கிறிஸ்து உலக மக்களுக்காக மரித்தார். ஆனால் ஸ்தேவான் இயேசு கிறிஸ்துக்காக கல்வாரி ஏற்றுக்கொண்டார், சிலுவை ஏற்றுக்கொண்டு மரித்தார் என்று பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல பிள்ளைகளே, அப்படி அவன் மரணத்தினால மரணத்துக்கு முன் வந்து தன்னுடைய மனசு முன் வந்து முழு பலத்தோட முழு ஆவி ஆத்மா சென்று சொல்லணும், அப்படி முன் வந்து இயேசுவை நேசித்தப்பட தன்னை மரணத்துக்கு ஒப்பு கொடுத்தான். ஒப்பு கொடுத்ததுனால தான் பாருங்க தேவ பிள்ளைங்க பரலோக தரிசனத்தை காண்கிறான். பரலோக தரிசனத்தை காண்கிறான். எப்படி முழங்கால் போடுறான் பாருங்க, முழங்கால் போட்டு பரலோக தரிசனத்தை காண்கிறான். அது வானங்கள் திறந்திருக்கிறதையும் மனுஷகுமாரன் தேவனுடைய வலது பாரிசத்தில் நிற்கிறதையும் கண்டேன். அது மாத்திரம் 55ஆம் வசனத்துல அப்போஸ்தலர் 7:55 அவன் பரிசுத்த ஆவியினால் நிறந்தவனாய் வானத்தை அண்ணாந்து பார்த்து தேவனுடைய மகிமையும் தேவனுடைய வலது பாரிச இயேசுவான் நிற்கிறதையும் காண்கிறேன். பார்த்தீங்களா? அந்த மரணத்தினால முன் வந்து மரணத்தை ஒப்பு கொடுத்ததுனால அந்த அபிஷேகம் அப்படி செய்தது. எங்க? வானம் ஸ்தேவானுக்காக திறக்கப்பட்டது. அல்லேலூயா. ஒரு சாதாரண மனிதன் அபிஷேகம் பெற்றான், ஊழியக்காரனானான், அற்புதங்கள் செய்தான், தன்னை மரண சாட்சியாக மரணத்தை ஒப்பு கொடுத்தான், ரத்த சாட்சியாக ஒப்பு கொடுத்தான், இயேசுவுக்கு சாட்சியாக. அதனால பலன் என்ன, விளைவு என்ன? அவன் ஜெபிக்கும் பொழுது வானம் அவனுக்காக திறக்கப்பட்டு பிதாவும் குமாரனும் இருக்கிற காட்சியை அவன் நேரடியாக சந்தோஷமாக பார்த்தான். தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில கவனிங்க, அபிஷேகத்தை பெற்றிருக்கிறோம். நம்ம ரத்த சாட்சியாக மரிக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் நமக்காக ரத்த சாட்சியாக நார்த் சைடில், மற்ற வெளி தேசங்களிலே, பல மாநிலங்களிலே அடிபட்டு நொறுக்கப்பட்டு நிந்தைக்கு உட்பட்டு எத்தனை பேர் ஊழியம் செய்கிறாங்க. மரண ரத்த சாட்சியாக அவங்களுக்காக நம்ம செபிக்கலாமே, அவங்களுடைய குடும்பத்தை நம்ம ஏற்றுக்கொள்ளலாமே, அவங்க குடும்பத்திற்கு நம்ம உதவி ஏதாவது செய்யலாமே. அல்லேலூயா. இந்த மனப்பான்மைக்குள்ள நம்ம வரணும். ஏன்னா நாம தான் அபிஷேகத்தை பெற்றிருக்கோம், மற்றவர்கள் அல்ல. கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு கிறிஸ்துக்குள் வாழ்கிறவர்கள் அபிஷேகத்தை பெற்றிருக்கிறார்கள். ஆகையினால நாம் மற்றவருக்கு உதவியாக இருக்கணும். ஸ்தேவான் தன் உயிரை பொருட்படுத்தவில்லை. கல்வாரியில் இயேசு கிறிஸ்து எப்படி மரித்தாரோ அதே பாவனையாக அவனும் மரித்து காட்டினான். இரத்த சாட்சியை ஏற்றுக்கொள்ளப்பட்டு வானம் திறக்கப்பட்டு தரிசனத்தை கண்டு பரலோகத்துக்கு போய்விட்டான். அப்படியே வாழ்க்கையில் அநேகருக்கு உதவி செய்ய கற்றுக்கொள்ளுங்க. சுவிசேஷத்தை அறிவுங்க. சுவிசேஷ அறிவுகளுக்கு நீங்கள் பயனுள்ளவர்களாய் காணப்படுங்க. எனவே தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்கள் குடும்பங்கள், பிள்ளைகள், உங்கள் வேலை ஸ்தலங்கள், உங்களுடைய வருமானங்கள், உங்கள் ஊழியங்கள், உங்களுடைய வாலிப பெண் பிள்ளை, ஆண் பிள்ளைகள், சிறியோர், வயதானவர்கள் யாவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து காக்க கடவாராக. God bless you. Praise the Lord.